ஜுரம்னு வந்தாலே பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஒரு ஒன் டூ டேஸில் அது சரியாக போயிடுச்சுன்னா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. பட் அதுக்கும் மேலே நீடிச்சு அதுவும் டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக போச்சுன்னா மிளகு ரசம் கொடுப்பாங்க. இந்த மிளகே காஃப் கோல்டுக்கு ரொம்ப நல்லது. லாங் பெப்பர்னா நீளமாக இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்கும். அதில் இதை வறுத்து, இது ரொம்ப காரம், அதனால தான் கஷாயமாக குடிக்கிறச்சு. அதனால கண்டத்திப்பிளியை வந்து நல்லா அந்த நெசுக்கிட்டு அதை போட்டு அதை கொதிக்க விட்டாங்கன்னா இது ஃபீவரை கூட குறைக்கும். உடம்பு சரியா இல்லையா, நம்ம வந்து பாலை காய்ச்சி ஒரு பிரெட்டை வாங்கி பிரெட் அண்ட் மில்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடர்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா சூடான பாலில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிருப்பாங்க. அது பிரயோஜனம் கிடையாது. ஒன்றரை வயசு ரெண்டு வயசு அவங்களுக்கு இதெல்லாம் டேஸ்ட் பிடிக்காது. அப்போ வீட்டில் கற்பூர வல்லி நலமாழ டூ பாயிண்ட் ஜீரோவில் ஜுரம், சளி, இரும்பல் இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜுரங்கிறது ஏன் வருதுன்னா இது ஒரு சிம்டம். உடம்புல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு அது வந்து உடம்புலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு இந்த ஜுரங்கிறது சூடு வந்து அந்த பாக்டீரியா இல்லை வைரஸை உடம்புலேருந்து வெளியில தள்ள பார்க்குது. அதே மாதிரி இப்போ காஃப் கோல்டுன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக இரும்பல் வரத்துக்கு காரணம் வந்து ஃபர்ஸ்ட் கோல்டு வரும், அதுக்கப்புறம் தான் இரும்பல் வரும். ஸோ கோல்டுங்கிறது என்ன, ஒரு வைரஸ். இது பேசிக்காக வந்து நம்மளுக்கு மூக்கு இந்த சிஸ்டம் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னு சொல்கிறோம், இது அஃபெக்ட் ஆகும். இதில் இந்த சளி வரத்துனால அதை வெளியில வரத்துக்கு வந்து தொண்டை வழியாகவும் ஹெல்ப் பண்ணுறது தான் இரும்பல். அது வந்து இரும்பி இரும்பி எடுத்துட்டோம்னா அந்த சளி நம்மளுக்கு உடம்புக்குள்ளே போய் தாக்காது. ஸோ இதுதான் அந்த கான்செப்ட். ஏன்னா ஜுரம்னு வந்தாலே பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஒரு ஒன் டூ டேஸில் அது சரியாக போயிடுச்சுன்னா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. பட் அதுக்கும் மேலே நீடிச்சு அதுவும் டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக போச்சுன்னா அப்போ தான் நம்மளுக்கு மெடிசன் தேவைப்படும். ஸோ யூஸ்வலாக அந்த டைமில் எல்லாரும் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னா வந்து நம்ம ரசம் ரைஸ், அதுவும் ரைஸை வந்து நல்லா வந்து வேக வச்சுட்டு எப்படி ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு கொடுப்போம் அந்த மாதிரி ஈஸி டு டைஜஸ்ட் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிறைய இந்த ரசம் எதுக்குன்னா இந்த சூடாக அந்த மிளகு, ஜீரகம், அதில் இருக்கிற அந்த சாம்பார் பொடியில் நம்ம போடுற எல்லா ஐட்டமுமே நம்மளுக்கு அது பெட்டர் பண்ணுறதுக்கு இது இருக்குது. அதுவும் மிளகு ரசம் கொடுப்பாங்க. இந்த மிளகே காஃப் கோல்டுக்கு ரொம்ப நல்லது, அதனால தான் அது மாதிரி கொடுப்பாங்க. பட் என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம்னா, பேசிக்காக ஃப்ரைட் ஐட்டம்ஸ், நிறைய ஃப்ரைட் ஐட்டம்ஸ் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு உடம்பு அதை ஏற்கவே ஏற்காது. இதனால நம்மளுக்கு எந்த நன்மையும் கிடையாது. இந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு தேவையானது ஏதாவது சூடாக ரெகுலராக நம்ம குடித்தோம்னா அந்த கோல்டு காஃபுக்கு நல்ல ஹெல்ப் ஆகும். இப்போ என்ன சூடாலாம் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்ஸு, வீட்லேயே செஞ்ச சூப்பு இது பண்ணோம்னா காய்கறி காயும் உடம்புல சேர்ந்துடும், சூப்பும் அதுலேயும் மிளகு பொடி போட்டு சாப்பிடுவோம். ஸோ that அதுவும் கோல்டுக்கு ஹெல்ப் ஆகும். இப்போ சில வீட்டில் கஷாயம் பண்ணுவாங்க. இந்த கஷாயம் பண்ணுறது வந்து பேசிக்காக அரிசி திப்பிலி, கண்ட திப்பிலி, மிளகு, தனியா இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு அப்புறம் இதை வந்து நல்லா காய்ச்சிட்டு இதில் சில சமயம் பூண்டு போடலாம், இல்லை காய்ச்சி முடியிற டைமில் வெத்தலையை போட்டுட்டு கடைசியில் ஒரு கொதி விட்டுட்டு இதை எடுத்து அதை வடிகட்டி கொடுப்பாங்க. இந்த வடிகட்டி அப்படியே குடிக்கலாம், இல்லை கொஞ்சமாக சூடு கொஞ்சம் குறைஞ்ச அப்புறம் தேன் ஊற்றி குடிக்கலாம். இந்த ரொம்ப கொதிக்க கொதிக்க இறக்கினோடனே தேனை ஊற்றக்கூடாது, கொஞ்சம் அந்த சூடு இறங்கின அப்புறம் தான் தேன் ஊற்றி குடிக்கலாம். ரொம்ப சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா டெஃபினட்டாக அந்த கசப்பு அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ கொஞ்சமாக தேன் போட்டால் அவங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெத்தலையே ஆக்சுவலாக கோல்டு காஃபுக்கு அந்த ரிலீஃப் கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லது. அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு இந்த சளியை குறைக்கும். அதனால தான் அந்த கஷாயத்தில் இதெல்லாம் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு ஏற்கவே சொல்லிட்டோம், அரிசி திப்ளி, கண்ட திப்ளி. அரிசி திப்ளின்னா சின்னதாக இருக்கும், ஒரு அந்த மிளகே குட்டி குட்டி மிளகா இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அதுக்கு பேரே லாங் பெப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. லாங் பெப்பர்னா நீளமாக இருக்கும், ஆனால் சின்னதாக இருக்கும். அதில் இதை வறுத்து, இது ரொம்ப காரம், அதனால்தான் கஷாயமாக குடிக்கிறச்சு இது வந்து அந்த காரம் வந்து குறைஞ்சிடும். ஏன்னா தண்ணி நம்ம போட்டு கொதிக்க விடுறோம். இப்போ கண்டு திப்பிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு வேறு ரூட். அது இதை வந்து கொஞ்சம் நெசுக்கிட்டு போடுவாங்க, ஏன்னா அது ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதால் அதுலேருந்து அந்த ரசம் வெளியில் வராது. ஸோ அதனால கண்டத்திப்பிலியை வந்து நல்லா அந்த நெசுக்கிட்டு அதை போட்டு அதை கொதிக்க விட்டாங்கன்னா இது ஃபீவரை கூட குறைக்கும். இன்ஃபேக்ட் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டத்திப்பிலி ரசம் கூட வைப்பாங்க.
இது வந்து தனியா, மிளகு, இந்த கண்டத்திப்புளி எல்லாத்தையும் அரைச்சிட்டு புளியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் உப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த புளி தண்ணி ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்ச அப்புறம் இந்த அரைச்சி வச்சதை அதுக்குள்ளே கரைச்சி ஊற்றிட்டு ஒரே ஒரு கொதி விட்டுட்டு இதை வந்து கடுகு நெய்யில் தாளிச்சிடுவாங்க. இந்த மாதிரி குடித்தா ஜுரம் இருக்கிறவங்களுக்கு கூட ஜுரம் இறங்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட இண்டிபெண்ட் ஹெர்ப்ஸ்க்கு நிறைய இந்த மாதிரி மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்கள் கஷாயம் ஒருத்தருக்கு தான் போட போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எல்லாம் எடுத்தால் போதும். அதுவே உங்களுக்கு ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு டம்ளர் ஆகும். அதை ஒரு நாலு வேளை குடித்தா போதும். அரை டம்ளருக்கு மேலே குடிக்க வேண்டாம். இதே ரசம் பண்ணுறதே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு நாலு அஞ்சு அந்த வே வேறு கண்டத்திப்புளி வேறு, இந்த மாதிரி எடுத்தா போதும். இதை நல்லா வறுத்துட்டு நீங்கள் நல்லா அதை வந்து இடிச்சிட்டு அந்த கண்டத்திப்புளியை கொஞ்சம் இடிச்சிட்டு தான் நீங்கள் மிக்சியில் அரைக்க முடியும், அப்படியே அரைக்க முடியாது. அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக அந்த ரசம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு காஃப் இருக்கிறதே நம்ம வந்து மஞ்சள் பொடி பால், இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இது வந்து மஞ்சள் பொடியை பாலில் போட்டு இந்த பாலில் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இது மேலே பொங்கி பொங்கி வர வர தண்ணியை ஊற்றி அதை கீழே இறக்கி திருப்பி பொங்க விடுவோம். இது மாதிரி லோ ஃபயரில் வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இது கொதிச்சு வந்து இறங்கி இறங்கி வந்து அப்புறம் நீங்கள் வடிகட்டினாதான் அதில் மஞ்சள் பொடியோட பெனிஃபிட் இறங்கியிருக்கும். அந்த மாதிரி தான் மஞ்சள் பொடி பால் கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சூடான பாலில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிடுறாங்க. அது பிரயோஜனம் கிடையாது. இது பெஸ்ட்டு. இதுதான் உங்களுக்கு தொண்டையில் அதுவும் ரொம்ப வந்து கட்டி இருக்கு அப்படின்னா அந்த மஞ்சள் பொடி பாலில் ரெண்டு மிளகு கூட தட்டி போட்டுட்டு அதோடய கொதிக்க விட்டிங்கன்னா இது எவ்வளோ சூடாக குடிக்க முடியுமோ நம்ம அதை தொண்டையில் ஊற்றி குடித்தோன்னா அந்த ரொம்ப கட்டின அந்த தொண்டையில் இருக்கிற அந்த கோல்டு கூட போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம வீட்டில் இருக்கிற விஷயங்களே நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கஞ்சி கொடுப்பாங்க. இது ஏன்னா இந்த கெட்டி ஆகாரம் சாப்பிட இந்த டைம்ல பிடிக்காது. அதுவும் ஜுரமும் கூட இருந்ததுன்னா கோல்டு காஃபோட அவங்களுக்கு அந்த கெட்டி ஆகாரம் சாப்பிட பிடிக்காது. ஒரு இட்லி வேணா சாப்பிடலாமே வழிய நீங்க வந்து நிறைய இந்த மாதிரி ரைஸு இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்தா அவங்களுக்கு அந்த அளவு பிடிக்காது.
ஸோ அதனால இவங்களுக்கு கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுத்துருவாங்க. இது வந்து வெறும் அரிசி கஞ்சியா இருக்கலாம், அதுல மோர் போட்டு கொடுக்க மாட்டாங்க, பால் போட்டு கொடுப்பாங்க. ஸோ க அரிசியை நல்லா வேக வச்சுட்டு அதில் பால் போட்டு ஏதாவது ஒரு சர்க்கரை இல்லை கல்கண்டு இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து கஞ்சியில் சத்து மாவு கஞ்சி. ஏன்னா இதில் நாலு வித மினிமம் நாலு வித இந்த மாதிரி தானியங்கள் இருக்கும், நாலு வித பருப்பு வகைகள் இருக்கும். ஸோ இதனால புரோட்டீனும் இருக்கு, இதுல வந்து உங்களுக்கு அரிசி மாதிரி தானியங்களும் இருக்கு. இதுல சில பேர் ஏலக்காய் போட்டிருப்பாங்க, சில பேர் வெறும்னு விட்டுடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதை சூடா உப்பு போட்டு குடிக்கலாம், இல்லை நீங்க சர்க்கரை போட்டு குடிக்க போறீங்கன்னா பால் போட்டு குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கஞ்சி குடிக்கிறதுல என்ன பெனிஃபிட்னா, நம்மளுக்கு எப்போ இந்த மாதிரி கெட்டி ஆகாரம் சாப்பிட பிடிக்கல, ஏதாவது சூடா குடிக்கணும் அப்படின்னு தோணுதுன்னா அந்த சூடா வெறும்ன தண்ணி, கஷாயம் இந்த மாதிரி ஐட்டம் குடிச்சா இது ஹெல்ப் ஆகுமே வழிய பசி அடங்காது. இது பசியும் அடங்கும். அதனாலதான் கஞ்சி கொடுப்பாங்க பெரியவங்க. பட் இந்த டைம்ல நம்ம பழையதெல்லாம் கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே கோல்டு இருக்கு, பழையது வந்து கூலிங் ஒரு ஐட்டம், அதனால அந்த ஒரு விஷயம் கொடுக்க மாட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மாடர்ன் டைம்ஸ்ல என்ன பண்றாங்க, உடம்பு சரியா இல்லையா நம்ம வந்து பாலை காய்ச்சி ஒரு பிரெட்டை வாங்கி பிரெட் அண்ட் மில்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடர்னா ஒரு நாற்பது வருஷமா நடந்துட்டு இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி பிரெட்டுங்க இதே கிடையவே கிடையாது. ஸோ அதனால அதை யூஸ் பண்ணதே கிடையாது. ஸோ இப்போ வந்து பிரெட்டு அண்ட் மில்க் வந்து யூஸ் பண்றாங்க. இது தப்பு கிடையாது. ஏன்னா பிரெட்லேருந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும், பால்லேருந்து புரோட்டீன் கிடைக்கும், அதனால பெட்டர். அண்ட் அது வந்து ஈஸி, உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஃபுட்டுன்னு நினச்சி அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுனால தப்பு கிடையாது. பட் அது மட்டுமே சாப்பிட்டா போராது, மற்ற ஐட்டம்லாம் அவங்க அதுக்கப்புறம் மெதுவாக சேர்த்துட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ரசம் அப்படின்னு பார்த்தா நம்ம சில வித பேசினோம். அதை தவிர சில வந்து மிளகு ரசத்தை தவிர பூண்டு கூட லைட்டாக போட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா இது கூட கோல்டுக்கு நல்லது அப்படின்னுட்டு லைட்டாக போட்டு பூண்டு போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது வார்மாக நம்ம குடித்தா, இப்போ வந்து துளசி வீட்டில் இருக்கிறவங்க துளசி அப்படியே சாப்பிட்லாம். இல்லை சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா தண்ணியை நல்லா காய வச்சுட்டு அதில் துளசியை போட்டு அதுவும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி கொடுக்கலாம். இப்போ ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்காங்க, ஒன்றரை வயசு ரெண்டு வயசு, அவங்களுக்கு இதெல்லாம் டேஸ்ட் பிடிக்காது. அப்போ வீட்டில் கற்பூரவல்லி அப்படின்னு ஒரு சின்ன ஒரு செடி, லைட் கிரீன் கலர்ல இருக்கும். இதை வந்து நம்ம அந்த இலையை எடுத்து சின் நெசுக்கி அப்படியே அந்த குழந்தைய சாப்பிட சொல்லலாம். இல்லை அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அதை வந்து ஜூஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஓமவல்லி, கற்பூரவல்லி இந்த மாதிரி பல விதமாக இருக்குது. ஓமவல்லி ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா டைஜஷனுக்கும் ஹெல்ப் ஆகும், கோல்டுக்கும் ஹெல்ப் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் நம்ம யூஸ் பண்ணி இதை வந்து க்யூர் பண்ணலாம். பட் இதுவே உங்களுக்கு வீசிங் ஆயிடுச்சு, இல்லை செஸ்ட்டில் ரொம்ப கோல்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் பெட்டர் ஒரு டாக்டரை பார்த்து அதை செட்டில் பண்ணி பண்ணிக்கலாம். ஏர்லி ஸ்டேஜஸில் இதில் மாதிரி பண்ணாலே ஈஸியாக க்யூர் ஆகிடும் அண்ட் கம்ஃபர்ட் கொடுக்கும். இதை தவிர நீங்கள் வந்து ஒரு தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஈதர் ஒரு ட்ராப் யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டு அந்த வேப்பரை நம்ம வந்து அப்படியே வந்து மூக்கில் வாயில் அதை வந்து எடுத்துட்டோன்னா, அந்த மூக்கில் அப்படியே அதை ப்ரீத் பண்ணினோன்னா இது மூக்கு நல்லாவே கிளியர் ஆகிடும். அதே மாதிரி குளிக்கிறச்சே நிறைய ஐட்டம் கிடைக்குது. நீங்கள் அதை மூக்கு மேலே போட்டுட்டு வார்ம் வாட்டர் ஊற்றிட்டு குடிச்சிட்டு அப்புறம் நீங்கள் சிந்தினீங்கன்னா அந்த சளியெல்லாம் வந்துடும். ஸோ கோல்ட் காஃப்னா உடனே போய் படுத்துக்கிறது, உடம்பு சரியா இல்லை அப்படின்னு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு கம்ஃபர்ட் லெவலும் கிடைக்கும். நீங்கள் பண்ணுற வேலையை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ சூப்ஸ் நான் வெஜிடேரியனில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப், இல்லை மட்டன் நெஞ்சிலேருந்து போடுற சூப்பு, இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்ல ப்ரோட்டீன் சத்து வரும். இதில் லைட்டாக பெப்பர் போட்டு கொடுக்கலாம், இது நல்ல பெனிஃபிட் தான். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் சூப்ஸில் நீங்கள் ரெகுலராக பண்ணுற வெஜிடபிள் சூப்ஸ் கொடுக்கலாம், கிளியர் சூப்ஸ் கூட கொடுக்கலாம். இது கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். பட் பெப்பரை மிதமாக போடுங்க. பெப்பர்னு சொன்னாலே எக்கச்சக்கமாக போட்டுடுறாங்க. அந்த மாதிரி போட்டால் வயரே எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி வேண்டாம். இப்போ ஏன் நம்பர்ஸ் வந்து liquids, semi solids, easy to digest foods அப்படின்னு சொல்கிறோன்னா, உடம்பு ஏற்கனவே வந்து கான்சன்ட்ரேஷன் உடம்ப சரி பண்ணுறதுக்கு மூக்கு, த்ரோட்டு இதெல்லாம் வந்து ஏற்கனவே எஃபெக்ட் ஆயிருக்கு. உடம்புல சில சமயம் ஜுரம் கூட இருக்கும். ஸோ இந்த டைம்ல நம்ம ஈஸி டு டைஜஸ்ட் ஃபுட்ஸ் தான் சாப்பிடணும். அந்த டைம்ல போய் பிரியாணி சாப்பிட்றோம், இல்லை பன்னீர் டிக்கா சாப்பிட்றோம், இல்லை வந்து இந்த மாதிரி ஹெவி டு டைஜஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டைஜஷனும் ஆகாது. அது வந்து எது கழிச்சு இது ரெண்டோட, அதாவது சளி, காஃபு, ஜுரம், அதோட வாந்தியும் சேர்ந்துக்கும். ஏன்னா டைஜஷன் ஆகாது. அதனால பிரியாணி எல்லாத்துக்குமே ஒரு வைத்தியங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க.
அதில் நிறைய ஸ்பைசஸ் போடுறாங்க. பட் ஸ்பைசஸை போட்டு கஷாயம் சாப்பிட்றது தான் சென்சிபிள். நீங்கள் வந்து அந்த, ஏன்னா அதில் நிறைய எண்ணெய் போட்டு இட்ஸ் ரொம்ப ஹெவி டு டைஜஸ்ட் ஃபுட். இந்த டைமில் அதை சாப்பிட்றது சென்சிபிளே கிடையாது.